அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இனி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து பார்ட் த்ரீ பக்கப்புறம் வாங்க வீடியோக்கள் போகலாம் முதலாவதுனா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் இந்திய சுதந்திரப் போராட்டம் நடந்தபோது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் இதற்கான சைட் ஆப்ஷன் ஏ கானிங் பிரபு இரண்டாவதுனா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியை ஆங்கில வரலாற்று ஆசிரியர்கள் எவ்வாறு எழுதியுள்ளனர் இதற்காக படை வீரர் கழகம் மூன்றாவது நாள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியை இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் எவ்வாறு வர்ணித்துள்ளனர் இதற்காக செயலாசன் பி முதல் இந்திய சுதந்திர போர் நான்காவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற கழகத்தை முதல் இந்திய விடுதலை போர் என்று கருதியவர் யார் இதற்காக வீர சவார்கர் ஐந்தாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஏழு பெரும்புரட்சியின் விளைவு என்ன ஆயிரத்தி எட்நூத்தி ஏழு பெரும்புரட்சியின் விளைவு என்ன இதற்காக செலவிட இந்தியாவின் நிர்வாக பொறுப்பு விக்டோரியா மகாராணி ஏற்றார் ஆராதீனா இந்திய மக்களின் மகாசாசனம் எது இந்திய மக்களின் மகாசாசனம் எது இதற்காக ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு விக்டோரியா மகாராணி பேரறிக்கை ஏழாதினா தென்னிந்தியாவில் நடைபெற்ற புரட்சியில் பாலைக்காரர்களுக்கு தலைமையற்றவர் யார் மறு சகோதரர்கள் எட்டாவதுனா இந்திய மறுமலர்ச்சி இயக்கத்தின் முன்னோடி யார் இந்திய மறுமலர்ச்சி இயக்கத்தின் முன்னோடி யார் இதற்கான சி ராஜாராம் மோகன் ராய் ஒன்பா வங்காள மொழியில் வெளிவந்த முதலாவது வார இதழ் இது வங்காள மொழியில் வெளிவந்த முதலாவது வார இதழ் இது இதற்கான சமவாத் கௌமுகி பத்தாவது வங்காள மொழியில் வெளிவந்த முதலாவது வார இதழ் சமவாத் கௌமுகியை தொடங்கியவர் யார் இதற்கான பி ராஜாராம் மோகன் ராய் ஆகுனா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணில் முகமதிய இலக்கிய கழகத்தை ஆரம்பித்தவர் யார் இதற்கான சுண்டி நவாப் அப்துல் லதீப் பண்டாதீனா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணில் முகமது இலக்கிய கழகத்தை நவாப் அப்துல் லத்தீப் ஆரம்பித்த இடம் இதற்கான சென்டாப்ஷன் பி கொல்கத்தா பதிமூன்றாவதுனா இளம் வங்க இயக்கத்தின் நிறுவவர் யார் இதற்கான சென்டாப்ஷன் ஏ ஹென்ரி டிசோரியா பதினாலாவதுன்னா பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி ஆயிர அறுபத்தி ஏழு ஏழுனா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவித்தவர் யார் இதற்காக நிலையத்துசி ஆத்மரா பண்றாங்க பதினாறாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்படும் இடம் எது இதற்காச நிலத்தினே பம்பாய் பதினேழு காந்தியடிகள் பிறந்த ஆண்டு எது காந்தியடிகள் பிறந்த ஆண்டு எது இதற்கான பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டு பன்னெண்டாவதுன்னா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு இதற்கான ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு காந்தியடிகள் இந்தியா திரும்பி ஆண்டு காந்தியடிகள் இந்தியா திரும்பி ஆண்டு இதற்கான செயலாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பது இருபதாவது காந்தியடிகள் இந்தியா திரும்பிய தினம் காந்தியடிகள் இந்தியா திரும்பிய தினம் இதற்கான பி பிரவாசிய பாரதி தினம் இருபத்தி ஒன்றாவதுனா அலிகார் பல்கலைக்கழகம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அலிகார் பல்கலைக்கழகம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது இதற்காக செயலாபன் சி சர் சையது அகமது கான் இருபத்தி ரெண்டாவதுனா அலிகார் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு அலிகார் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு இதற்கான செயலாப் டி ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சு இருபத்தி மூணு முஸ்லிம்களின் கல்வி மேம்பாட்டிற்காக அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் இதற்கான சார் சையத் அகமது கான் இருபத்தி நாலு ஆகிணா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சில் சென்னையில் வெளியான முதல் பத்திரிகை எது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சில் சென்னையில் வெளியான முதல் பத்திரிகை எது இதற்காக சரியாக மெட்ராஸ் குறியார் இருபத்தஞ்சாவது ஆரிய சமாஜத்தை தோற்றித்தவர் யார் ஆரிய சமாஜத்தை தோற்றித்தவர் யார் இதற்காக சுவாமி தயானந்த சரஸ்வதி இருபத்தி ஆறாவதுனா ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதியால் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி அஞ்சு இருபத்தி ஏழுனா சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இளமை பெயர் என்ன சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இளமை பெயர் என்ன இதற்கான சங்க ஆப்ஷன் பி மூல் சங்கர் இருபத்தி எட்டாவது வேதங்களை செல் என்று முழங்கியவர் யார் வேதங்களை செல் என்று முழங்கியவர் யார் இதற்கான சங்க ஆப்ஷன் சி சுவாமி தயானந்த சரஸ்வதி இருபத்தி ஒன்பதுனா சத்தியார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் யார் சத்தியார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் யார் இதற்கான தயானந்த சரஸ்வதி முப்பதாவது இந்து சமயத்தின் மார்டின் லூதர் யார் இந்து சமயத்தின் மார்டின் லூதர் யார் இதற்கான சரணாபன் பி சுவாமி தயானந்த சரஸ்வதி சுயராஜ்யம் என்ற சொல்லை முத முதலில் பயன்படுத்தியவர் யார் சுயராஜ்யம் என்ற சொல்லை முத முதலில் பயன்படுத்தியவர் யார் இதற்கான சரணாபன் சுவாமி தயானந்த சரஸ்வதி முப்பத்தி ரெண்டாவதுனா சுவாமி தயானந்த சரஸ்வதியின் சீடர்கள் யார் சுவாமி தயானந்த சரஸ்வதியின் சீடர்கள் யார் இதற்கான சரியா சண்டி மூவரும் லாலா லஜபதி ராய் லாலா ஹன்ஸ்ராஜ் பண்டிட் குருதத் முப்பத்தி மூணாவதுன்னா இந்தியா இந்தியருக்கே என்று முதன் முதலில் முழங்கியவர் யார் இந்தியா இந்தியருக்கே என்று முதன் முதலில் முழங்கியவர் யார் இதற்கான சனியாபன் சரஸ்வதி பிரம்மஞான சபை யாரால் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சில் பிரம்மஞ்சான சபை யாரால் தொடங்கப்பட்டது இதற்கான சனியாபன் சி இருவரும் கர்னல் ஆல்காட் மற்றும் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சில் பிரம்மஞான சபை எங்கு தொடங்கப்பட்டது இதற்கான சி அமெரிக்கா முப்பதாய் ஆயிரத்தி தொண்ணூத்தி எழுபத்தி அஞ்சில் பிரம்மஞான சபை தலைமையிடம் எங்கு மாற்றப்பட்டது

சுயராஜ்யா என்ற செய்தித்தாளை ஆரம்பித்தவர் யார் சுயராஜ்யா என்ற செய்தித்தாளை ஆரம்பித்தவர் யார் இதற்கான சட்டி எஸ் என் பானர்ஜி முப்பத்தி மூணாவதுனா தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை இயற்றியவர் யார் இதற்கான சின்ன ஆப்ஷன் பி லிட்டன் பிரபு நாற்பதாவதுனா தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இதற்கான சரி ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்றாவதுனா இந்திய ஆயுத சட்டம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது இந்திய ஆயுத சட்டம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது இதற்காக லிட்டர் பிரபு நாற்பத்தி ரெண்டாவதுன்னா இந்திய ஆயுத சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இந்திய ஆயுத சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி மூணாவது தொழிற்சாலை சட்டம் யாரு ரிப்பன் பிரபு நாற்பத்தி நாலாவது தொழிற்சாலை சட்டம் ஏற்றப்பட்ட ஆண்டு தொழிற்சாலை சட்டம் ஏற்றப்பட்ட ஆண்டு இதற்கான ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணு வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை நீக்கியவர் யார் வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை நீக்கியவர் யார் இதற்கான சரியான டி ரிப்பன் பிரபு நாற்பத்தி என்ன வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை ரிப்பன் பிரபு நீக்கிய வருடம் இதற்கான சரியாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணு நாற்பத்தி லா இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பை அறிமுகப்படுத்தியவர் யார் இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பை அறிமுகப்படுத்திவர் யார் பிரிவு நாற்பத்தி எட்டா இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு இதற்கான சரியாசன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னு ஹண்டர் கல்விக்குழுவை அமைத்தவர் யார் ஹண்டர் கல்விக்குழுவை அமைத்தவர் யார் இதற்கான சரியாசன் சி ரிப்பன்பர்பு கடைசி நான் ஹண்டர் கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஹண்டர் கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு நண்பர்களே இன்றைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்திய தேசிய இக்கத்திலிருந்து ஒரு முக்கியமாக ஐம்பது நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ நேரம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்றொடி சந்திப்போம்